ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அஞ்சல் வாக்கு செலுத்தும் பணிகள் தொடக்கம். ராணிப்பேட்டை அருகே கொடியவர்களால் பெட்ரோல் குண்டு வீசி கொல்லப்பட்ட பாமக தொண்டர் தமிழரசன் மறைவுக்கு மருத்துவர் ராமதாஸ் இரங்கல். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடும் தண்டனை விதிக்கும் தமிழக அரசின் சட்ட முன்வரைவுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல். தலைநகர் டெல்லியில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக 50க்கும் மேற்பட்ட வானூர்திகள் தாமதமாக இயக்கம், பயணிகள் அவதி. மகாராஷ்டிராவில் தொடர்வண்டி மோதி உயிரிழந்த 13 பயணிகளின் குடும்பங்களுக்கு தொடர்வண்டித்துறை சார்பில் தலா 1.5 லட்சம் ரூபாய் இழப்பீடு. சென்னை நீலாங்கரையில் நேற்று சீமான் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய 878 பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு. ஈராக்கில் பெண்களின் திருமண வயதை 9ஆக குறைக்கும் சட்டத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்ததால் அதிர்ச்சி. 4200 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியது மயிலாடும் பாறையில் நடைபெற்ற அகழாய்வில் கண்டுபிடிப்பு. நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை அதிகரிப்பது குறித்து காவிரி பாசன மாவட்டங்களில் நடுவண் குழுவினர் இன்றும் ஆய்வு. சென்னையில் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு பவுன் 60,200 ரூபாய்க்கு விற்பனை.